வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Restaurant Style ginger chicken எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜிஞ்சர் சிக்கனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Ginger Chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு ½ kg வந்து சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். பொடியாக நறுக்குன இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டை நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 3 பச்சை மிளகாயும் 4 சின்ன வெங்காயம், சும்மா 4 பல்லு சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் மிக்சரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இடித்த இஞ்சி, இடித்த பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 1.5 தக்காளியை அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இதை வச்சு தான் நம்ம சூப்பராக Ginger Chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது சிக்கனில் எப்போவுமே தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ரெசிபியோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இடித்த பூண்டு, இடித்த இஞ்சி, ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஆயிலில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயம் ரெண்டு அரைச்சி பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கொர கொரன்னு. இதை வந்து ஆயிலில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இதோட பச்சை வாசனை போகிற அளவு மட்டும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். எடை எடைக்கு கிளறி விட்டுக்கோங்க, ஆனால் தண்ணி வந்து சேர்க்க வேணாம். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு சிக்கன் வந்து குக் ஆகிடுச்சு. ஆயிலே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கல பாருங்கள். அப்படி இருந்தும் இங்கே பாருங்கள், சிக்கன்லேருந்து வந்து தண்ணியாக எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலாஸ் எல்லாமே ஆயிலை வந்து ஒரு நிமிஷம் பூரா நல்லா வதங்கிக்கிட்டோம்.
மசாலா மட்டும் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து 3 பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் அரைச்சி அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் சேர்க்குற மசாலா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இன்னும் தயிரும் தக்காளியும் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால தான் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள் இந்த மசாலாலாம் சேர்த்தேன். மசாலா எல்லாமே ஒரு நிமிஷம் ஆயிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இது நல்லா குக் ஆகி தக்காளியெல்லாம் நல்லா சுண்டி ஆயில் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண தக்காளி தயிர் எல்லாமே வந்து மசாலா நல்லா சுண்டி இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த இஞ்சி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து எந்த அளவு நல்லா பொடியாக நறுக்குறீங்களோ அந்த அளவு இந்த Ginger Chicken வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கிளறி விட்டுட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சியும் மசாலாவில் நல்லா பெதற இஞ்சியை சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க, ஜிஞ்சரும் சிக்கனும் சூப்பராகவே மசாலாவில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரியே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தூவி அப்படியே இதை இறக்கிக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சூடாக இருக்கும்போதே பெப்பர் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான Restaurant Style Ginger Chicken வந்து வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இந்த சண்டேக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.